ஃபேன்ஸுக்கு வணக்கம். IPL ஆக்ஷன் நல்லபடியாக நடந்து முடிஞ்சுது. IPL பேப்பர் ஆன் அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். யார் இந்த குவாலிஃபை ஆக போகிறாங்க, யார் இந்த நல்ல நல்ல டீம்ஸ் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோக்குள்ளே பார்த்துடலாமா? என்ன ப்ரோ பேப்பரை வச்சு எப்படி நீங்கள் இப்போ ப்ரெடிக்ஷன் பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இது நான் பண்ணலாங்க. நிறைய எக்ஸ்பர்ட்ஸ், கிரிக்கெட் எக்ஸ்பர்ட்ஸ் முதற்கொண்டு நம்ம அஸ்வின் அண்ணா முதற்கொண்டு எல்லாருமே ப்ரெடிக்ஷன் பண்ண அந்த டாப் 4 குவாலிஃபை டீம் தான் நம்ம அந்த டீமுக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஆக்ஷனில் சொதப்புன்னு ஒரு டீம் பற்றி நம்ம பார்த்துடலாம். நம்ம சன்ரைசர்ஸ் ஹைதராபாத், அவங்களுக்கு ஒரு நல்ல பவுலர் தேவைங்க. அவங்க பவுலருக்கு போகாமல் எதுக்கு ஒரு லியாம் லிவிங்ஸ்டனுக்கு 13 கோடி போனாங்க அப்படின்னு, 13 கோடி போகிறதுக்கு அவர் பேஸ் ப்ரைஸில் 2 கோடியில் கிடச்சவே இவங்க எடுத்திருந்தாங்கன்னா சூப்பரான ஒரு பயாவே இருந்திருக்கும். அது வேறு ஒரு நல்ல பவுலர்ஸ் கூட எடுத்திருக்கலாம். ஆனால் எதுக்காக அவங்க லியாம் லிவிங்ஸ்டனுக்கு இவ்வளோ 13 கோடி வரைக்கும் போகணும் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாகவே இருந்துச்சு. எவ்வளோ ஒரு பவுலர்ஸ் வந்தாங்க. இவங்க இங்கிடியாக இருக்கட்டும், ஆண்ட்ரே நாக்கியாக இருக்கட்டும், ஜேக்கப் டஃபியாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் தூக்கி உள்ளே போட்டிருந்தாங்கன்னா நீங்கள் சூப்பரான ஒரு கடப்பான சைடாக அவங்களே இந்த டாப் 4க்குள்ளே வரதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவங்க அந்த டாப் 4க்குள்ளே இல்லை, டாப் 8ல் கூட வரதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஆனால் எஸ்ஆர்ஹெச்சில் நல்லா டேக்கிள் பண்ணாங்க. சிஎஸ்கேவோட ரேட்லாம் ஏற்றி ஏற்றி விட்டாங்க, அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. ஆனால் அந்த செகண்ட் ரவுண்டு வரும்போது அவங்க மொத்தமாகவே சொதப்பிட்டாங்க கைஸ். நம்ம எஸ்ஆர்ஹெச் ஃபீல்ட் அவுட் ஆகிட்டாங்க. 2026க்கு அவங்க ப்ளே ஆஃப் வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஏன்னா அவங்கள்ட்ட பவுலிங் கிடையாது. இன்எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பவுலர்ஸ் இருக்காங்க, அதை வச்சு ட்ரை பண்ணுவாங்க, பார்க்கலாம். ஆனால் இன்எக்ஸ்பீரியன்ஸுக்கு முன்னாடி எக்ஸ்பீரியன்ஸ் தான் பேசுங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். மற்ற டீமோட பவுலிங்லாம் எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு இந்த டாப் 4ல் நான் சொல்கிறேன், அதுலேருந்து நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. எஸ்ஆர்ஹெச்னு ஒரு டீமையே நீங்கள் மறந்துடுவீங்க, ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம அஸ்வின் அண்ணா முத கொண்டே எல்லாருமே சொல்லியிருந்த டாப் 4 குவாலிஃபை டீம்ஸை பற்றி பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டுங்க மும்பை இந்தியன்ஸ் ஒரு கடப்பாறை லைனப்புங்க. மும்பை இந்தியன்ஸ்னாலே கடப்பாறை தான். ஆனால் கடந்த ஒரு 2-3 வருஷமாகவே ஃபார்மில் இல்லை, அவங்க பிளே ஆஃப்ஸே வரமாட்றாங்க, பிளே ஆஃப்ஸ் வந்தாலும் அது ஃபைனலுக்குள்ளே வரமாட்றாங்க அப்படிங்கிற நிறைய ஒரு கான்ட்ரவர்சி போயிட்டு இருந்துச்சு. அது காரணம் என்னென்னா, அவங்க டாப் 1 டாப் 3க்கு செட் ஆக மாட்டாங்க, இல்லைன்னா பவுலிங் இதில் ஏதாவது ஒரு சொதப்பல் இருக்கும், ஃபினிஷிங்லாம் சூப்பராக இருக்கும். ஆனால் அது 2020 இப்போ சாம்பியன் ஸ்குவாட் எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்குவாட்லேருந்து Rohit Sharma, Quinton de Kock, Hardik Pandya, Pollard, Suryakumar அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு கோர் டீமு. அப்படியே ஃபினிஷிங் வந்தீங்கன்னாக்கா நல்லாயிருக்கும். அப்படியே நீங்கள் பவுலிங் யூனிட் வந்தீங்கன்னாக்கா ட்ரெண்ட் போல்டு, ஜஸ்பிரீத் பும்ரான்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான ஒரு டீமாக வச்சுருந்தாங்க. அதே டீமை அப்படியே ரீயூனிட் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லி ஆகணும். ஸ்பின்னுக்கு பார்த்தீங்கன்னா மிச்சல் சாண்ட்னர் இருக்கார், மயங்க் மார்க்கண்டே இருக்கார். ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஷர்துல் தாக்கூர் இருக்கார், தீபக் சாகர் இருக்கார், ட்ரெண்ட் போல்ட் இருக்கார், ஜஸ்பிரீத் பும்ரா இருக்கார். ஒரு மீடியம் ஃபாஸ்ட் வேணும்னா நம்ம ஹார்திக் பாண்டியா கூட போடுவார். கிட்டத்தட்ட 5 ஃபாஸ்ட்டு பவுலர் வச்சுருக்காங்க. போக சொல்லப்போனால் நம்ம திலக் வர்மா கூட பவுலிங் போடுவாருங்க, ஓகேங்களா? சொல்லப்போனால் அவங்கள்ட்ட ஒரு 8 பவுலர்ஸ் இருக்காங்க. மணிக்கொண்டு நல்ல ஒரு பேட்டிங் யூனிட் வச்சுருக்காங்க. Rohit Sharma, Quinton de Kock, Hardik Pandya, Suryakumar, Naman Dhir அப்படின்னு சொல்லிட்டு சூப்பரான ஒரு பேட்டிங் யூனிட்டை வச்சுருக்காங்க.
ரூதர் போர்டு முதற்கொண்டு நல்லா வெஸ்ட் இண்டீஸ் பிளேயர்ஸ்லாம் வச்சுருக்காங்க. நல்ல ஒரு கடப்பான லைனப். 2026 அந்த ஸ்குவாடை அப்படியே 11 ப்ரெடிக்ஷன் பண்ணி தூக்கி கொண்டாந்து வச்சுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இந்த டீம் கப் அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு, இந்த டாப் 4ல் வரதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு நம்ம எக்ஸ்பர்ட்ஸ் அஸ்வின் அண்ணா முதற்கொண்டு எல்லாரோட ப்ரெடிக்ஷனாக அந்த மும்பை இந்தியன்ஸ் இருக்குங்க. அடுத்து டாப் 2ல் போயிடலாமா? டாப் 2ல் நம்ம அஸ்வின் அண்ணா சொன்ன டீம் ஆர்சிபியை டாப் 2ல் வச்சுருக்காங்க. எப்படி ஆர்சிபி இல்லாமல் போகும்? போன வருஷம் சாம்பியன்ஸ் டீம் வேறு. அவங்களோட அந்த டீமை பார்த்தீங்கன்னா அதே அந்த மும்பைக்கு ஈக்குவலான ஒரு டீமுனா நம்ம ஆர்சிபியை சொல்லலாம். சூப்பரான ஒரு தொக்கான ஒரு டீமாக அவங்களுக்கு சிக்கியிருக்கு. போன வருஷம் சாம்பியன் ஆன டீம் இந்த வருஷமே பட்டி டிங்கரிங் பார்த்து அதோட ஒரு பக்காவான ஒரு கோர் டீமை செட் பண்ணிக்காங்கன்னு சொல்லி ஆகணும். ஒரு ஜேக்கப் டஃபியாக இருக்கட்டும், ஒரு படிக்கலுக்கு பதிலாக வெங்கடேஷ் ஐயரை உள்ளே கொண்டு வந்ததாக இருக்கட்டும், சூப்பரான ஒரு மூவுங்க. அது இல்லாமல் மங்கேஷ் யாதவ்ன்ட்டு ஒரு யார்க்கர் கிங் யஷ் தயாலுக்கு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டாக உள்ளே கொண்டு வந்ததாக இருக்கட்டும், நம்ம ஜேக்கப் டஃபி ஒரு ஹேஸ்ல்வுட்டுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக கொண்டு வந்ததாக இருக்கட்டும், ஜோர்டன் காக்ஸாக இருக்கட்டும், நிறைய பிளேயர்ஸை உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. சூப்பர் சூப்பர் பிளேயர்ஸ், நிறைய பவுலர்ஸ், நிறைய ஆல்ரவுண்டர், நிறைய பேட்ஸ்மேன் சூப்பராக கொண்டு வந்திருக்காங்க. ஆர்சிபி ஒரு பக்காவான கோர் டீமுங்க. அவங்களோட டீம் செட்டுங்க, top 4 set, finishing set, bowling unit set எல்லாம் பங்கம் பங்கம் பிளாஸ்ட்டு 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 தாங்க. நம்ம ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் சூப்பரான ஒரு டீமு. இந்த வருஷம் வந்து ரெண்டே ரெண்டு பிளேயருக்கு மட்டும் தான் போட்டியே 2026இல். ஒன்று எம்ஐ, இன்னொன்று ஆர்சிபிங்க. அது எப்படியும் கன்ஃபார்ம் நடக்க தான் போகுது. ஏன்னா இந்த ரெண்டு டீம் தாங்க கன் டீமு. நீங்கள் நினச்சி பாருங்கள், 2026இல் இந்த ரெண்டு டீமுக்கு நடக்கிற போட்டி நெருப்பு மாதிரி ஃபயராக இருக்கும். கண்டிப்பாக India Pakistan match, rivalry match எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு மேட்ச்சை பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம Chennai Super Kings Mumbai Indians match எப்படி பார்த்தோமோ அதுமாரி இந்த ஆர்சிபி மும்பை மேட்ச்சை நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஓகேங்களா? அடுத்து நம்பர் 4 நம்பர் 3 போயிடலாம். நம்பர் 3ல் பார்த்தீங்கன்னா நம்ம பஞ்சாப் கிங்ஸுங்க. பஞ்சாப் கிங்ஸ் சூப்பரான ஒரு டீமு. அவங்க டீமில் எல்லா டீமுமே செட்டாக இருந்துச்சு. ஒரே ஒரு விஷயம் மட்டும் மாற்றினாங்க, ஜாஸ் இங்கிலீஷோட அவைலபிலிட்டி, அவர் கல்யாணம் பண்ணிக்க போகிறாரு அப்படிங்கிற ஒரு நியூஸ் வெளில வந்திருக்கு. அவரோட மேரேஜ்னால அவர் வந்து டீமில் இருக்க மாட்டார், ஒரு 4-5 மேட்ச் தான் விளையாடுவார் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுனால இவர் வேண்டாம் வேணாம் விட்டுடலாம், வேறு ஒரு நல்ல பிளேயர் எடுத்துக்கலாம், நல்ல பிளேயர்ங்கிறதோட இவர் போகிறாரு அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் அவர் விட்டாங்க. அவர் நல்ல ஒரு ஃபார்மில் தான் இருந்தார். இருந்தாலும் அவர் டீமில் அவைலபிலிட்டி இல்லாத போது அவர் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு தேவை அவைலபிலிட்டி தான். நல்ல பிளேயர் வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் அவருக்கு நேர்மாறாக உள்ள அதே ஹச்எஸ்எல் கொஞ்சம் கூட பிசுறு தட்டாத சூப்பரான கூப்பர் கோன்லியை எடுத்திருக்காங்க. சூப்பரான பேட்டிங் நல்லா பண்ணுவார். அவருக்கு ஈக்குவலான அதே பேட்டிங் அவர்கிட்ட அந்த திறமை பொட்டன்ஷியல் அப்படியே இருக்குது. நல்ல ஒரு பிளேயரை எடுத்து வச்சுருக்காங்க. நம்ம பென் துசார்ஸா அவர் நல்ல பவுலிங் போடுவார். அவர் ஆக்ஷனில் தூக்குனது நல்ல ஒரு பிக்காக இருக்கும். ஓகேங்களா? இப்போது ஃபோர்த்து டீமாக நம்ம அஸ்வின் நான் சொல்கிற டீம் பார்த்தீங்கன்னா நம்ம ராஜஸ்தான் ராயல்ஸுங்க. ராஜஸ்தான் ராயல்ஸ் ஒரு சர்ப்ரைஸ் டீமாக இருக்குல்ல உங்களுக்கு? ஆமாங்க, எனக்கு கூட சர்ப்ரைஸாக தான் இருக்குது. ஆனால் எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க, இந்த டீம் வந்து போன டைமே நல்ல ஒரு பொட்டன்ஷியல் எஃபெக்ட் போட்டாங்க. அவங்களோட ஃபினிஷிங் மட்டும் சூப்பராக இருந்தால் அவங்க டாப் 4ல் முடிச்சிருப்பாங்க. கண்டிப்பாக பிளே ஆஃப்ஸ் கூட போய் ஃபைனல் வரதுக்கு கூட வாய்ப்பு இருந்திருக்கும். இந்த டீம் ஒரு ஃபினிஷிங் செட் ஆகலை. பவுலிங் யூனிட்டாக இருக்கட்டும், பேட்டிங்காக இருக்கட்டும், எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஃபினிஷிங் செட் ஆகலை. ஆனால் இந்த வருஷம் அந்த ஃபினிஷிங்கிறது 2 பேர் உள்ளே கொண்டு வந்துருக்காங்க. நம்ம சேட்டன் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் வாங்கி நம்ம ரவீந்திர ஜடேஜா, சாம் கரன் 2 ஃபினிஷருமே உள்ளே வந்திருக்காங்க. ஒரு ஸ்பின்னிங் ஆப்ஷனும் சரி, ஒரு மீடியம் ஃபஸ்ட்டும் சரி எக்ஸ்ட்ரா அவங்களுக்கு கிடச்சிருக்கு.
நல்ல ஒரு கோர் டீமாக செட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். வைபவ் சூரியவன்சி இருக்கார், நம்ம ஜெஸ்எஸ் ஜெய்ஸ்வால் இருக்கார், நிதிஷ் ராணா இருக்கார். இதுக்கு மேலே என்னங்க வேணும்? அந்த டீமே ஒரு பக்காவான டீமுங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஜடேஜா இருக்கார், சாம் கரன் இருக்கார், சந்தீப் சர்மா இருக்கார், நம்ம ஜோப்ரா ஆர்ச்சர் இருக்கார். சூப்பரான ஒரு டீமாக இன்க்ளூட் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லி ஆகணும். ஆர்ஆர் உண்மையிலே இந்த வருஷம் ஏதாவது ஒன்று பண்ண போகிறாங்க அப்படின்னு தாங்க எனக்கு தோணுது. ஓகேங்களா? அடுத்து அவ்வளோதாங்க, அந்த டாப் 4 டீமு பார்த்தாச்சு. இதுக்கப்புறம் உள்ள நம்ம எஸ்ஆர்ஹெச்சாக இருக்கட்டும், சிஎஸ்கே வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க, என்னப்பா இது வரைக்கும் நான் ஒரு யங்ஸ்டர் எடுக்கலை அப்படின்னு சொன்னாக்கா ஒரு கிளபோல்டு டீமு அப்படிங்கிற மாதிரி கலாய்ச்சிட்டு இருந்தீங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்கிறீங்க, நாங்கள் என்னதான்ப்பா பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் ஒன்றுங்க, சிஎஸ்கேக்கு வந்தால் டாப் 4 பட்டம், கப்பு, இல்லையா 10th பொசிஷனுங்க. அதான் நடக்க போகுது. அவங்களோட பிளேயர்ஸ் எல்லாமே இன் எக்ஸ்பீரியன்ஸு. இந்த எக்ஸ்பீரியன்ஸுக்கு முன்னாடி நிற்பாங்களா நிற்க மாட்டாங்கன்னு தெரியல. நின்னாங்கன்னா டாப் 4ல் முடிப்பாங்க, டாப் 2ல் முடிக்கலாம், ஏன் கப்பு கூட அடிக்கலாம். ஆனால் முடியலை அப்படின்னாக்கா 10th position தாங்க. ஏன்னா இருக்கிற டீம், அந்த டீமில் கிட்டத்தட்ட 19% ஃபுல்லாக யங்ஸ்டருங்க, இன்எக்ஸ்பீரியன்ஸு, அண்டர் 19 டொமஸ்டிக் மட்டுமே விளையாண்ட பிளேயர்ஸ் மட்டும்தான் இருக்காங்க. ஐபிஎலுக்கெல்லாம் புதுசு. அதில் யார் யார் எக்ஸ்பீரியன்ஸ்னு பார்த்தீங்கன்னா ருதுராஜ் கெய்க்வாட், சஞ்சு சாம்சன், நம்ம எம்எஸ் தோனி, கலீல் அகமது, அன்சுல் கம்போஜ், நூர் அகமது, இந்த மாதிரி பிளேயர் தாங்க அதில் இருக்காங்க. அப்புறம் மேட் ஹென்ரி இருக்கார், சூப்பரான ஒரு பிளேயரு. நல்ல ஒரு டீம் தான் வச்சுருக்காங்க. இப்போ டீமை சென்னை சூப்பர் கிங்ஸை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ருதுராஜ் கெய்க்வாட், ஆயுஷ் மாத்ரே, டெவால் பிரவேஸ், உர்வில் பட்டேல், நம்ம விஷாந்த் சீர், இப்போ எம்எஸ் தோனி, சிவம் டூபே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோர் டீமாக வச்சுருக்காங்க. பவுலிங்க்கு கலீல் அகமது, நூர் அகமது, அன்சுல் கம்போஜி, மேட் ஹென்ரி வரையும் வச்சுருக்காங்க. நல்ல ஒரு டீம் தான். சிக்குச்சுன்னா கப்பு, இல்லைன்னா 10th பொசிஷனுங்க. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு வெயிட் பண்ணி தான் நம்ம பார்த்தாகணும். இந்த IPL season எப்படி போக போகுது, இந்த மற்ற பிளே ஆஃப்க்கும் எப்படி எந்தெந்த டீம் போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கலாம். இந்த எக்ஸ்பர்ட் சொல்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இருந்தாலும் இவங்க சொல்கிறது வந்து ஒரு 18 இந்த 17% வரைக்கும் கன்ஃபர்மேஷன் தான். ஏன்னா டீம் அந்த மாதிரி டீமுங்கிறது அவங்களுக்கு தெரியும். அது மாதிரி தான் அவங்க ப்ரெடிக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகே வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்த டீம் எப்படி போகிறாங்க எப்படின்ட்டு. நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள். எந்தெந்த டீம் அந்த டாப் 4ல் வருவாங்கன்னு உங்களோட ப்ரெடிக்ஷன் என்னங்கிறது கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே கைஸ், இதே மாதிரி வேறு ஒரு வீடியோ வேறு ஒரு கான்செப்ட்டில் உங்களை சந்திக்கிறேன். அதில் உங்களுக்கு நடைபெறுது உங்கள் CricWorld விஜய். வேறு ஒரு வீடியோ உங்களுக்கு வேணும்னு கேட்டிங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடியோ ரெடி பண்ணி நான் போடுறேன். எந்தெந்த டீம் பற்றி வீடியோ வேணும்னு கேட்குறீங்களோ அந்த வீடியோலாம் நான் போடுறேன். Okay guys, bye, tata, see you.